ஜூனியர் முற்ற தாஸ்து ஒரு நெகிழ்ச்சியான கன்னட பட விமர்சனம். வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சமீபத்தில ரிலீஸ் ஆன ஒரு எமோஷனல் கன்னட திரைப்படம் ஜூனியர். உண்மையிலேயே வந்து இந்த வார இறுதியில உங்கள பிணைக்க போகும் ஒரு நல்ல தரமான ஃபீல் குட் டிராமா இது. கதைக்கு போகிற முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் அடிச்சுட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் குடுத்துட்டீங்கன்னா, இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். சரி வாங்க இப்போ படத்தோட கதை சுருக்கத்துக்குள்ள போலாம். பாசப்பிணைப்பின் தொடக்கம். படம் ஓப்பன் ஆகுறதே ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்துல தான். 43 வயசுல கர்ப்பமாகி ஊர் மக்களோட கேலி, கிண்டல் தாங்க முடியாம ஒரு புது வாழ்க்கை தேடி ஊர விட்டு கிளம்புறாங்க ஒரு அம்மா. ஆனா துரதிர்ஷ்டவசமா வழியிலேயே பிரசவமாகி ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுத்துட்டு அந்த அம்மா பரிதாபமா இறந்து போயிடுறாங்க. அங்க தான் நம்ம கதையின் ஹீரோவான அந்த குழந்தை பிறக்குது. பல வருட போராட்டத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை. கூடவே அம்மா இல்ல. அதனாலயோ என்னவோ அப்பாவுக்கு அந்த பையன் மேல அளவுக்கு அதிகமான பாசம், கொஞ்சம் டோசேஜ் தூக்கலான பாசம். பையன் ஸ்கூலுக்கு போனா கிளாஸ் பக்கத்திலேயே உட்கார்றது, கிரிக்கெட் ஆட விடாம பொண்ணுங்க விளையாட்டு ஆடச் சொல்றது, முக்கியமா யாராவது பொண்ணு இவன்கிட்ட ப்ரோபோஸ் பண்ண வந்தா, அவங்கள ராக்கி கட்டி அண்ணன்னு கூப்பிட வச்சுறதுன்னு, இந்த மாரி ஒரு பாசக்கார அப்பாவோட பையனுக்கு நிம்மதியே இல்ல. வயசான அப்பாவ வச்சுக்கிட்டு எங்க போனாலும் தாத்தான்னு கிண்டல். இதனால தன்னோட வாழ்க்கையில எதையுமே என்ஜாய் பண்ண முடியாம போன நம்ம ஹீரோ, எப்படியாவது இந்த அதிக பாசத்திலிருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறாரு. அதுக்காகவே நல்லா படிச்சு, ஸ்காலர்ஷிப் வாங்கி வெளியூருக்கு ஒரு காலேஜுக்கு வர்றாரு. சுதந்திர காற்றின் சுகம் அங்கதான் ஹீரோவுக்கு நிஜமான வாழ்க்கை ஆரம்பமாகுது. ஃப்ரெண்ட்ஸ், புது ஸ்டைல், அது வரைக்கும் பார்க்காத first day, first show cinema, பாஸ்ட்ல பயணிக்குதுன்னு எல்லாத்தையும் அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஹீரோயினோட அறிமுகம் கிடைக்குது. அவங்க பேரு ஸ்பூர்த்தி. டீம்ஸ் மற்றும் கோல்ஸ் மட்டுமே முக்கியம்னு நினைக்கிற ஸ்பூர்த்தி, இவன்கிட்ட லவ் பண்ண நேரம் இல்லைன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ விடுற ஆள் இல்லையே. அவருக்கு ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டா அதை அடைஞ்சுதான் தீருவாரு. ஹீரோயின் எங்க போனாலும் கம மாதிரி ஒட்டிக்கிட்டு பின்னாலேயே சுத்த ஆரம்பிக்கிறாரு. படிக்காத ஹீரோன்னு அதிரடி. இப்படி இருக்கும்போது தான் செமஸ்டர் ரிசல்ட் வருது. இரவு பகலா படிச்ச ஹீரோயினை தேர்ட் ரேங்க் வாங்க, எதுவுமே செய்யாத மாதிரி இருந்த நம்ம ஹீரோவோட friend first rank, hero second rank, heroine குழம்பி போறாங்க. இது எப்படி சாத்தியம்னு பார்த்தா, நம்ம ஹீரோ தன்னோட ஃப்ரெண்டோட பேப்பர குடுத்து, அத ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வச்சிருக்காரு. நாம கஷ்டப்பட்டு படிச்சா இவன் அசால்ட்டா பீட் பண்றானேன்னு ஆச்சரியப்பட்ட ஹீரோயின், இவன் கூட சேர்ந்தா நல்ல மார்க்கும் எடுக்கலாம், ஊரையும் சுத்தலாம்னு முடிவு செஞ்சு ஹீரோவோட பழக ஆரம்பிக்கிறாங்க. கார்ப்பரேட் ஆட்டம். ஃபைனல் செமஸ்டர் முடிஞ்சு ஒரு கட் குடுத்தா, நம்ம ஹீரோ ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில இன்டர்ன்ஷிப்ல சேர்றாரு. அங்க தான் கம்பெனியோட எம்டி ஆன விஜயான்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர். சரியான சிடு மூஞ்சி. ஆரம்பமே மேடம் லிஃப்ட்ல போறப்ப நம்ம ஹீரோ குறுக்கால வந்து எல்லா ஃப்ளோர்லயும் லிஃப்ட்ட ஸ்டாப் பண்ணி ஒரு நிமிஷம் லேட் பண்ணிடுறாரு. இது விஜயாவுக்கு பயங்கர ட்ரிகர். கடுப்பாகி ஹீரோவ ஒரு கிராமம் டெவலப்மென்ட் டாக்குமெண்ட்ட செக் பண்ற போர் அடிக்கிற வேலைக்கு போடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ சும்மா இருப்பாரா? அங்க தான் ஒரு பெரிய ஃப்ராடு நடந்துடுறத கண்டுபிடிக்கிறாரு. உடனே இந்த விஷயத்த விஜயா மேடம் கிட்ட சொல்லப் போறாரு. ஆனா அவங்க அப்பதான் அடுத்த சிஇஓவா பொறுப்பேற்கும் ஃபங்ஷன்ல இருக்காங்க. நம்ம ஹீரோ எல்லா சீனியர் ஆபீசர்ஸ் முன்னாடியும் இந்த மாரி ஒரு ஃப்ராடு நடந்திருக்குன்னு சொன்னதும், விஜயா செம காண்டாகுறாங்க. பிரச்சனைய கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு பாராட்டுறதுக்கு பதிலா, நீ ஒரு ட்ரெய்னி, எப்படி என்கிட்ட டைரக்ட்டா பேசலாம்? மதிக்காம வேலைய விட்டே துரத்திடுறாங்க. கிராமத்துக்கு ஒரு டிஜிட்டல் புரட்சி விஜயா துரத்துனாலும், ஹீரோ அந்த ஃப்ராடை பத்தி மேலதிகாரிகளுக்கு சொல்றாரு. அது வேற யாரும் இல்ல. அவங்க அப்பா கோபால் தான். ஆனா, அதுக்கு பின்னாடி வேற ஒரு பிளாஷ்பேக் வருது. இந்த விஜயா வேற யாரும் இல்ல. நம்ம ஹீரோவோட மாமா பொண்ணு கோபால். நம்ம ஹீரோவோட அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. உடல்நிலை சரியில்லாத விஜயாவ அப்பா கோதண்டபாணி கோபால் குடும்பத்துக்கிட்ட குடுத்துட்டு, மகள் சீக்கிரமே குணமாகி வந்ததும் அழைச்சுக்கலாம்னு வந்திருப்பாரு. காலப்போக்குல கோபால் அந்த விஜயாவ பொண்ணா தத்தெடுத்திருப்பாரு. சரி, இப்போ பிரசன்ட்டுக்கு வருவோம். ஃபண்ட் மோசடி நடந்த அந்த விஜயநகரம் கிராமத்துக்கு விஜயாவும் அவங்க டீமும் வர்றாங்க. ஆனா அங்க இருக்கிற கிராம பிரசிடென்ட் ஆட்கள் இவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. ஆபீஸையும் அடிச்சு நொறுக்கிடுறாங்க. அப்பவும் நம்ம ஹீரோ விடுற ஆள் இல்ல. அந்த கிராமத்து மக்களை ஒரு ஏஐ டிவைஸ் வச்சு அசெம்பிள் பண்ணி இன்டர்நெட், யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு உலகத்தை பத்தி கத்து குடுக்குறாரு. அங்க இருக்கிற மக்கள் டெவலப் ஆனா போதும், கிராமம் தன்னால டெவலப் ஆகிடும்னு நம்புறாரு. ஒட்டி கிளிக்காரங்கள் டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறுறது வரைக்கும் எல்லாத்தையும் கத்து கொடுத்து கிராமத்தை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறாரு. தாங்க பண்ணது தப்புன்னு புரிஞ்சுகிட்ட கிராம மக்கள் விஜயா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு கேக்குறாங்க. டேமேஜ் பண்ண ஆபீஸையும் சரி பண்ணி கொடுக்குறாங்க. கிளைமாக்ஸின் உணர்வு பயணம். இந்த நல்லதுக்கு பின்னாலையும் கிராம பிரசிடென்ட் சதிவைய ஹீரோ தனியா நின்னு பிரசிடென்ட்டோட ஆட்டுக்களை போட்டு புரட்டி எடுத்து தன் அக்காவான விஜயாவை பாதுகாக்கிறாரு. ஆனா பிரசிடென்ட் ஹீரோவோட டீம் மெம்பர்ஸுக்கு ஒரே நேரத்துல வேற கம்பெனிகள்ல இருந்து ஆஃபர் லெட்டர் வர வச்சு எல்லாரையும் கிளம்ப வச்சுடுறான். ஹீரோவும் விஜயாவும் அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாம சோகமா இருக்க, கரெக்டா ஹீரோவுக்கு அவர் அப்பா கோதண்டபாணி கிட்ட இருந்து கால் வருது. இவ்வளவு நாள் பேசாம இருந்த அப்பா பேசுறதால கண்ணெல்லாம் கலங்கி போகுது. அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொன்னதும் அவர் என்ன போன கொடு, நானே அவங்க கிட்ட பேசுறேன்னு விஜயா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. விஜயாவுக்கு தெரியாது தாம் பேசுறது தன்னோட அப்பா கிட்டன்னு. கோதண்டபாணியும் நீங்க சோர்ந்து போகாதீங்க, என் பையன் உங்க தம்பி மாதிரி உங்க கூடவே இருப்பான் ஆறுதல் சொல்லி மோட்டிவேட் பண்றாரு. இந்த உரையாடல் ஒரு 2 நெகிழ்ச்சியான கட்டம். அப்பா கிட்ட இருந்து உத்வேகம் வாங்கின விஜயா கிராமத்துல இருக்க நல்லா படிச்ச ஆனா வேலைக்கு போகாத பொண்ணுங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமா மெசேஜ் அனுப்பி வேலைக்கு சேர வச்சுடுறாங்க. கிராம மக்களுக்கும் எல்லா கேட்ஜெட்ஸும் யூஸ் பண்ண கத்து கொடுத்து விவசாயத்துல ட்ரோன் பயன்படுத்துறது வரைக்கும் எல்லாமே சொல்லி தர்றாங்க. அதே நேரம் இங்க நடக்கிறது எதுவுமே தெரியாம ஹீரோவோட அப்பா கோதண்டபாணி பஸ்ல விஜயநகரத்துக்கு வந்திறங்குறாரு. வந்த வேகத்துல பிரசிடென்ட் ஆட்கள் கிட்ட அடிபட்டு ஹாஸ்பிடல்ல சேர்றாரு. அங்கதான் ஹீரோவும் விஜயாவும் ஓடி போறாங்க. விஜயா அப்பா கிட்ட ஓடி போய் இந்த கிளைமாக்ஸ்ல என்ன நடக்குதுன்றது தான் இந்த ஜூனியர் படத்தோட பாசமும் போராட்டமும் நிறைந்த முடிவு. என் விமர்சனம் ஜூனியர் திரைப்படம் பாசம், ஈகோ, கார்ப்பரேட் அரசியல், கிராம மேம்பாடுன்னு பல தளங்களை தொட்டு போகுது. அப்பா மகனிடையேயான மிகைப்படுத்தப்பட்ட பாசம், அது ஏற்படுத்தும் விளைவுகள், அது பின்னாடி அது எப்படி ஒரு சகோதர பாசமா மாறுதுங்கிறது தான் படத்தோட எமோஷனல் கோர். வித்தியாசமான கதை சொல்ல பாணியில ஒரு ஃபுல் பேக்கேஜா வந்திருக்கு இந்த ஜூனியர். இது குடும்பத்தோட பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படம். நீங்களும் இந்த வார இறுதியில கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து எந்த படத்தோட ரிவ்யூ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.